மாவட்டம் கீழையூர் ஊராட்சி ஒன்றியம் திருப்பூண்டி மேற்கு ஊராட்சி மாரியம்மன் கோவில் தெரு பகுதியில் பழங்குடியின மக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் பயன்படுத்தி வந்த குளத்தில் சமீபத்தில் குறிப்பிட்ட சில பகுதிகளிலிருந்து கால்வாய் வழியாக வரும் கழிவுநீர் இவர்கள் பயன்படுத்தி வரும் குளத்தில் கலப்பதாக இவர்கள் ஊராட்சி நிர்வாகத்தில் தகவல் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் குளத்து தண்ணியை பயன்படுத்தி வரும் குழந்தைகள் மற்றும் பெரியோர்களுக்கு நோய் தொற்று ஏற்படுவதாகவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
திருப்பூண்டி மாரியம்மன் தெரு பின்புறம் நாங்கள் வந்து பழங்குடியினர் மக்கள் ஒரு ஐம்பது பேர் இங்கே வசிக்கிறோம். எங்களுக்கான ரோடு போட்டு தரல, தண்ணி வரல, அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. குளிக்கிற குளத்துல சாக்கடை தண்ணி கலக்கிறாங்க. பெருசாக பஞ்சாயத்தில் போய் சொன்னதுக்கு அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. எங்கள் பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் டிசீஸ் பரவுது. வீடு வீடு வாசல் எதுவும் நல்ல ந- மக்கள் அரசு நலத்திட்டம் எந்த உதவியும் எங்களுக்கு கிடைக்கல. பஞ்சாயத்தில் போய் சொன்னாலும் ம ஏற்க மாட்றாங்க. அந்த மாதிரி இந்த குளத்துல தான் நாங்கள் வசிக்க குளிக்கிறோம். இங்கே சாக்கடை தண்ணி வந்து கிடைக்குது. பைப்பில் வர தண்ணி வந்து தண்ணி வர மாட்டுது, ஒன்றும் வர மாட்டுது.